கரூரில் தவெக கூட்ட நெரிசல் சம்பவம் நிகழ்ந்த வேலுசாமிபுரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். அதன் காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம்.
Because the ambulance was one way, crowd was reacting, they wanted ambulance to come. The crowd got into much more panic. So people started running, madam. They fell into this ditch. A lot of people fell down. People started running over the people. So that is when a lot of people got stuck in this area, exactly in this campaign vehicle, exact exact location of campaign vehicle.
Where was that campaign vehicle? Here, this ditch. And where are the ditches? Both sides or one side? This side. That side is the ditch.
And lot of two-wheelers were parked in the so-called cut road. People could not escape into that small cut roads also because two-wheelers were parked there. The only option people had to move was here and there.
Have a look at the place. Can we move around? I think let's move around.
கொஞ்சம் நீங்க அப்படியே முன்னாடி
Yeah. Uh, photographs are being taken.
விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், விவரங்கள்.
கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் தனது தேர்தல் பயணத்தை கரூர் வேலுசாமிபுரத்தில் நடத்தினார். அப்போது அவர் வருகைக்காக கடந்த ஏழு மணி நேரமாக பொதுமக்கள் காத்திருந்தார்கள். பொதுமக்கள் மட்டுமில்லாமல் தமிழக வெற்றி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், ரசிகர்கள் என பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த ஒரே இடத்தில், வேலுசாமிபுரம் இடத்தில் வந்து கூடியதால் பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் கரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த சோகம் வந்து தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியாவில் பெருசாக பார்க்கப்பட்டு வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய இரங்கலை தெரிவித்து வருகிறார். இந்த விப இந்த கோர விபத்து என்பது இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டும் என பல்வேறு தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு நபர் ஆணையம் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீஷ் தலைமையில் அந்த விசாரணையாக தொடர்ந்து இன்று மூன்றாம் நாளாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர்கள் கரூர் மாவட்டத்திற்கு வந்து இந்த சம்பவம் நடந்த பகுதியில் நேரில் ஆய்வு செய்தார்கள். அந்த வேலுசாமிபுரத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார்கள். அதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மக்களை சந்தித்து ஆறுதல் கூறினார்கள். இதைத் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. உடைய அந்த குழு வந்து விரைந்து கரூருக்கு வந்து தம் இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையாக விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்வார்கள் என்று தெரிவித்திருந்தார். அதன் அதன் அடிப்படையில் தான் தற்போது இந்த கரூர் வேலுசாமிபுரம் அந்த விஜய் நின்று பேசிய இடத்தில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அமைக்கப்பட்ட அந்த குழு வந்து தற்போது ஆய்வு செய்ய மேற்கொண்டிருக்கிறார்கள். விஜய் எந்த திசையில் நின்றார், அவர் என்ன பேசினார், எவ்வளவு மக்கள் அந்த பகுதியில் கூடியிருந்தார்கள், காவல்துறையினர் பாதுகாப்பு அளித்தார்களா இல்லையா, இந்த கோர விபத்துக்கு என்ன காரணம் என்பதை தமிழக முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் கரூர் மாவட்ட பாஜக நிர்வாகிகளும் எம்பி அவர்களுக்கு எடுத்துரைத்து வருகிறார்கள். தொடர்ந்து அந்த சம்பவ இடத்தை பார்வையிட்டு வருகிறார்கள். இந்த இந்த பகுதி முழுவதுமாக அந்த தவெக கட்சி கொடிகளும் அங்கு இருக்கக்கூடிய செப்பல் செருப்புகளும் மற்றும் அங்கே அமைக்கப்பட்டுள்ள அருகில் இருக்கிற மரம் மற்றும் அங்கே இடிந்து விழுந்த செடிகள் என அனைத்தையுமே ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் இந்த இந்த இடத்தில் என்ன நடந்தது என்பதை விரிவாக கரூர் மாவட்டத்தை சேர்ந்த பாஜக நிர்வாகிகளும் அண்ணாமலை அவர்களும் அவங்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இந்த இங்குதான் அந்த இரவு நேரத்தில் கரண்ட் வந்து துண்டிக்கப்பட்டது. அப்போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதன் பின்பு தடியடி நடத்தப்பட்டது. இதில் சிக்கி தவித்துதான் நூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டார்கள். அதில் சிகிச்சையில் பலனின்றி நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்துள்ளார்கள். இந்த நிகழ்வை குறித்து முழுமையாக ஆய்வு செய்வதற்காக தான் இன்று அந்த எம்பி எட்டு பேருக்கு அடங்கிய எம்பி குழு வந்து கரூருக்கு வருகை தந்துள்ளார்கள். இதை இதை தொடர்ந்து இவர்கள் அரசு மருத்துவமனையில் அங்கு அனுமதிக்கப்பட்டுள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற உள்ளார்கள். ஏற்கனவே அவர்கள் கோயம்புத்தூர் செய்தி சந்திப்பு கூட தெரிவித்திருந்தார்கள். இந்த அரசியல் நிகழ்வில் இது போன்ற ஒரு சம்பவம் இனி வருங்காலங்களில் நடக்கக்கூடாது, அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு எடுத்து வருகிறது. தற்போது அந்த நடைபெற்ற அந்த சம்பவம் வந்து மிகவும் வருத்தம் அளிப்பதாக அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேர் அவர்களின் இல்லத்துக்கு நேரடியாக சென்று இந்த எட்டு எம்பிக்கள் அடங்கிய குழுக்கள் தனித்தனியாக பிரிந்து விசாரணை மேற்கொள்ள உள்ளார்கள். அவர்களிடம் இந்த விபத்து எவ்வாறு நடைபெற்றது, காவல்துறை பாதுகாப்பு இருந்ததா, அடிப்படை வசதிகள் இருந்ததா என்பது குறித்து பல்வேறு விதமான கேள்விகளை முன்வைத்து அவர்கள் விசாரணை செய்ய உள்ளார்கள். அதன் பிறகு திருச்சி மாவட்ட ஆட்சியர் மற்றும் உயர் அதிகாரிகளை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு அந்த சம்பவ இடத்தில் என்ன என்ன நடந்தது என்பது குறித்து கேட்டறிய உள்ளார்கள். அதைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட ஆட்சியரை நேரில் சென்று ஆலோசனை நடத்த உள்ளார்கள். இந்த நிகழ்வு பொறுத்தவரை முழுமையாக இன்றே இன்று ஒரு நாள் முழுவதுமே அந்த விபத்துக்கு காரணம் என்ன நடந்தது, உயிரிழந்தவர்கள் எதனால் உயிரிழந்தார்கள், அவர்கள் எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்பட்டது என்பது முழு விவரங்களை அறிக்கையாக தயாரிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அமை அமைக்கப்பட்டுள்ள அந்த குழு வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த வேலுச்சாமிபுரத்தில் இருபுறங்களும் சாலைகள் இருபுறங்களும் அந்த ஆய்வு தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எம்பிக்கள் அனைவரும் நேரில் பார்வையிட்டு இருக்கிறார்கள். அந்த ரசிகர்களோ தொண்டர்களோ அருகில் இருந்த அந்த வீடுகள் மற்றும் மரங்கள் மீது ஏறியது, அமைக்கப்பட்ட மின் விளக்குகள் ஏறியது, அது அது சேதமடைந்தது என அனைத்து விவரங்களையுமே முழுமையாக கேட்டறிந்து வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.
Madam, this is the ditch. This is the ditch. This is the ditch, sir.
பாத்தியா தம்பி இருக்கிறது நீ வந்துட்ட.
The ditch is here. The political posters, meaning the big thing, standing were hanging. So if you literally see, there is a guardrail in the middle, madam. So people hardly had eight feet. There is a guardrail in the middle. So people had eight feet. When they started running, everybody fell into it. They fell into that.
Ah brother brother brother
People broke this political barricade. There was a barricade kept there.
okay okay
People broke that barricade also. So a lot of people, when they fell inside, light was not there, eight thirty, they didn't know what is north and what is south. Panicky mode, people started running over them everywhere. Because this is the length of approximately about six hundred, seven hundred meter, all the thirty thousand people are inside, sir.
mobile விழுந்துரும்.
Only seven hundred meter.
Annamalai, the commotion started from say eight o'clock and ended at what time? When is it?
seven thirty it started, madam. Even when the commotion was on, the rally was happening.
Okay
Rally was happening.
Mister Vijay standing on the top of the vehicle was advising people to give water.
okay okay
Somebody said, my child is missing. He said in the mic, please find that child. Ambulance was coming.
அண்ணா அண்ணா mobile ரொம்ப உள்ள போகாதீங்கண்ணா, வைட்ல எடுங்கண்ணா, வைட்ல எடுங்க.
That was happening for another forty minutes. The commotion, the meeting was on.
So about eight till eight o'clock, till eight thirty, one hour, eight thirty, one hour, one and a half.
Till eight thirty, madam. eight thirty. Sir? Sir, electricity, electricity, the Tamil Nadu Electricity Department says, since the crowd was climbing on top of transformers and all, we switched off the electricity.
So they said that.
Mister Vijay had a generator on his own. The tree you see there, madam, right behind you, one tree fell, broke and fell on generator. That connection also went off.
Bro mic வைக்காதீங்க bro.
So generator off.
Bro புதிய தலைமுறை மைக்கு வைக்காதீங்க bro.
He was asking not the people, to his party karyakarta. In Tamil, he was looking at them and asking, should I continue, continue? Somebody said, continue.
How long did he speak actually? twenty minutes?
Uh, he, uh, ma'am, the whole time went for twenty minutes. He spoke for ten minutes. Lot of interruption in between.
He did not stop.
He didn't, he didn't, he didn't have a continuous speech for ten minutes.
One and a half hours.
நான் எங்களை தள்ளி விடுறாங்கண்ணா. நீங்கள்
Madam, this is the spot. You got an idea, madam. We'll give you photographs.
ஆ இங்கே தள்ளி
We'll give you aerial shots of the spot. The official police report says twenty-seven thousand. The estimate is thirty thousand. In the letter, they gave ten thousand.
Who gave this permission to uh, hold this rally here of thirty thousand?
The superintendent of police.
That, that's his culprit actually.
Karur துயரச்சம்பவம் எதிரொலியாக ஹேமமாலினி தலைமையிலான எட்டு பேர் கொண்ட எம்பிக்கள் குழு தற்போது சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை அங்கு என்ன நடந்தது, அந்த விபத்து குறித்தான நிகழ்வுகள் குறித்து அவர்களுக்கு விளக்கி வருகிறார். தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
Madam, madam, we are one minute. Anna,
ரெண்டு பேர் இதுல ஓடிட்டாங்க.
madam, we are, we are, we are this side.
பிச்சுட்டாங்க. பிச்சு போகலின்னு இன்னும் உயிர் சேதம்.
Our state president will give you the list of deceased.
பெரிய கம்பெனி இதுல இருந்து ஆரம்பிச்சா
forty and yesterday late night forty-one, madam. Late night forty-one.
வெளியில போற எக்ஸைட்டிங் பாயிண்ட் இல்ல. அதுதான் பெரிய இது. போலினா இன்னும் போலினா உயிர் சேதம் ஆயிருக்குங்களா?
அண்ணா அங்கிட்டு போயிடலாண்ணா.
Anna, பாத்துக்கலாம், பாத்துக்கலாம்.
அண்ணா அங்கிட்டு போயிடலாண்ணா.
அண்ணா நான் ஒரே நிமிஷம், நான் ஒரே நிமிஷம், அண்ணா ஒரே நிமிஷம்.
So the public is saying,
இந்த இடத்துல தப்பிச்சு வேலியை பிச்சுக்கிட்டு இங்க அந்த சைடு போனாங்கண்ணா. இல்லைன்னா இந்த இடம் மட்டும் இல்லைன்னா இன்னும் சாவு அதிகமாயிருக்கும்.
okay, the public is saying, the public is saying,
இதுல இருந்து நாங்க வந்து ஒரு இருபது பேர்த்த தூக்கி உள்ள லேடிஸ் எல்லாம் உள்ள விழுந்து அமுக்கி மேல ஒரு கும்பல் அவங்கள அமுக்கிக்கிட்டு போகுதுங்க சார்.
உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
கார்த்திக்
Karthik Anna, who's a local public, says, sir, we at least we lifted twenty people from here.
மேல மேல மாடியில தாங்க சார் நின்னோம். அந்த மாடியில நின்னோம். அங்க இருந்து பார்த்துட்டு ஒடியாந்து
I was watching the Vijay speech from that uh, thing. From there I came down. We lifted lot of people. Lot of people broke this soap barricade.
Anna சொல்லுண்ணா. Anna Anna இந்த எனக்கே நடங்குது, பயந்துட்டு தான் இருக்கிறேன்.
They went inside. If this is not there, more people would have died.
இந்த இடம் மட்டும் இல்லைன்னா சாவு இன்னும் அதிகமாயிருக்கலாம். இந்த இடம் இருந்தனாலதான் அவ்வளவு பேர் தப்பிச்சாங்க.
Because of this space only, little bit death has come down.
இந்த இருந்த கூட்டம் எல்லாம் இங்க உள்ள வந்து இதுல தப்பிக்கிறாங்க. எல்லாம் இதுல போட்டு அமுக்கி இதுல இறந்தவங்க ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது பேர் இருக்குங்கண்ணா. இதுல
The ditch has caused the highest number of deaths, at least twenty, he is saying.
உள்ள போட்டு மிதிச்சிட்டாங்க சார்.
அண்ணா கேமரா பின்னாடி எடுண்ணா.
மிதிச்சு அவங்க உயிரை இதுல ஃபுல்லா முள்ளுங்க சார், எல்லாம் அத்தனையும் தாண்டிக்கிட்டு போனாங்க.
மதன்னு பேர் வச்சா நீ முன்னாடி வச்சுக்கிறியா?
All thorny bushes, people just ran over the thorny bush to go to that side.
இது மட்டும் இல்லைன்னா சாவு அதிகமாயிருக்குங்க சார். இந்த இடம் மட்டும் இல்லைன்னா சாவு அதிகமாயிருக்கும்.
It was this iron fence. You see this fence, sir? Iron fence. So it was all broken and they went. Uh, barefoot, they ran inside.
அண்ணா நீங்கள் புரியாதீங்கண்ணா.
இங்க பாருங்க சார், மாமா வீடு சார். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பாஞ்சு பேர்த்த ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டேன் சார். இந்த இடத்துல இருந்து தண்ணி வந்து ஒரு என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு முந்நூறு நானூறு பேர்த்துக்கு டியூப்ல தண்ணி கொடுத்தாங்க sir.
I personally sent fifteen people in ambulance, but local three hospitals with twenty-four seven emergency, they didn't utilize it. Why did they go to G H, which is very far from here?
ஆனா எல்லாம் மயக்கத்துல தான் சார் இருந்தாங்க. அதுல ஒரு நாலஞ்சு பேர் வந்து இருந்தாங்க சார். ஆனா எல்லாம் அங்க போ நாங்க நியூஸ் எல்லாம் பாக்கல சார். ஆனா அங்க போக போக டெத்துன்னு எங்களால அது பெரிய அது என்ன சொல்லவே முடியலைங்க sir.
All were, were, were in a state of dazedness.
Hello
So we are trying our best. Thank you, Anna.
அண்ணா ரொம்ப நன்றிங்க அண்ணா.
நன்றி. Thank you for Anurag Thakur ji அவங்க ஹிமாச்சல பிரதேஷ் முன்னாள் அமைச்சர், எம்பிஆர்.
உண்மையா உண்மையா எடுத்து கொடுங்கண்ணா, உண்மையா கிடைச்சா.
ஆ இறங்குங்கண்ணா. அப்படியே அப்படியே பிடிங்க அண்ணா. போங்க, அப்படியே இறங்குங்க. பிடிச்சிக்கிட்டே இறங்குங்க.
கரூரில் பெருந்துயரம் நிகழ்ந்த இடத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். சம்பவத்தை நேரில் கண்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்த கருத்துக்களை மொழிபெயர்த்து எம்பிக்கள் குழுவிடம் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை விளக்கி வருகிறார்.
அண்ணா என்ன இங்கே தான் இருக்கேன். ஓகே திலீப் பாய், நான் உள்ள போய்க்கிறேன் பாய். நான் போனால் உங்களை ஃப்ரேம் பாய். நான் சோர்ஸ் போட்டுக்கிறேன் பாய். ம் பாய் தெரியல.
Collapse of administration, total collapse.
வெள்ள வெள்ளன்னு சொல்லிட்டு கருப்பாயிட்டியா?
அண்ணா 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 பிரஸ் நம்பர்கள் கொஞ்சம் நைனா அண்ணா ஃப்ரண்ட் அண்ணா பிரஸ் கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணா.
பைக் உழுவ போகுது.
நாங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் மொழிபெயர்த்து. Sir, you please please be comfortable sir. அண்ணா அண்ணா கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா வைடு கிடைக்கும். ஓகே, ஆ ஒரு நூல் ஒரு நூல்
அண்ணா அப்படியே கீழே வர சொல்லுங்க அண்ணா.
கொஞ்சம் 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 பின்னாடி
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா வர்றாரு, வழி விடுங்க.
தலை
அந்த வீட்ல இருந்து Yes, yes, coming down. Here they have to go behind and come, madam. There is no route here. Anna public யாராச்சும் பார்த்தவங்க இருக்கீங்களா? பேசணும்னு நினைக்கிறீங்களா? அண்ணா வாங்க, அம்மா வாங்கம்மா, அம்மா வாங்க.
வாங்க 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 வாங்க
அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க. அக்கா வாங்க.
அக்கா உள்ள போயிருக்கா. உள்ள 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 உள்ள
அண்ணா நீங்க அந்த சைடு போயிருங்க.
அண்ணா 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 நீங்க மைக்
அண்ணா அந்த சைடு போயிருங்க.
கொஞ்சம் என்ட்ரி ஆனார் மேடம். பாதுகாப்பு எதுவுமே இல்லை எங்களுக்கு. யாருமே சேஃப்டிலாம் கொடுக்கல, வேணான்னு
அக்கா அக்கா ஒரே நிமிஷம், அக்கா ஒரே நிமிஷம் மேடம், அக்கா அக்கா ஒரே நிமிஷம், அக்கா ஒரே நிமிஷம் madam. We all came happily to the rally. We all came happily to the rally. We brought our children also. Moment Vijay happened, power went off.
இல்ல மேடம்.
அதுக்கப்புறம் பேசுங்கக்கா. கரண்ட் போனதுக்கு அப்புறம் என்னாச்சுங்கக்கா?
அதுக்கப்புறம் வந்து எல்லாமே தள்ளுமுள்ளாயிருச்சு தள்ளுமுள்ளாயிருச்சு. சில பேர் அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. ஆ கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க சில பேர்.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife and they were
Knife.
ah opposite side opposite side
kind of opposite side. Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில் விழுந்தோம். நாங்களாம் டிச்சு ஆப்போசிட்ல எனக்கு தெரிஞ்ச பையன், நான் ஃப்ரெண்டுங்க நாலு பேர் கையில கிழிச்சு ஜிஹெச்ல தான் இருக்காங்க.
அக்கா அக்கா fell into the ditch. Ditchல விழுந்து. So four people here, friends who were on the opposite side, somebody tore into their hands by using knife, some miscreants.
அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு மூணு பிள்ளைங்களுக்கு கை உடஞ்சிருச்சு.
அண்ணா அடுத்து பேசுங்க.
என் பாப்பாவோட கிளாஸ்மேட்டுக்கு கை உடஞ்சிருச்சு. அவங்க ஜிஹெச் போல, ஒன்லி தனியார்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
So her, her friend's daughter had her hand broken, but she went home by taking treatment in a private hospital.
guy
So a lot of people went home directly.
அவங்க ஜிஹெச் நோ போகல, ஏன்னா எட்ட தூரம் இருக்கனால அவங்க பக்கம் போயிட்டாங்க.
They didn't go to G H.
What happened to this tree? How many people were
மரத்துல என்ன
அக்கா இந்த மர மரம் உடைஞ்சதா?
sitting?
ஆப்போசிட்ல தான் மேடம் மரத்துல ஏறினாங்க. இந்த சைடுல ஏறினதுல கீழே விழுந்துட்டாங்க.
Opposite tree. This one, this one also broken.
கீழே விழுந்துட்டாங்க.
இந்த மரத்துல ஏறி இருந்தாங்களான்னு கேக்குறாங்க.
ஆ ஏறி இருந்தாங்க.
Fell down.
Ah confirm
People are standing.
Fell down, standing.
ஏறி இருந்தாங்க. பசங்களுக்கு ஏன்னா அந்த பாக்குற ஒரு ஆர்வத்துல அவங்க ஏறிட்டாங்க. ஏன்னா இடம் கொடுக்கல யாரும்.
Young people wanted to see the movie star, so
இப்ப பசங்க மட்டும்தான், ladies நாங்களா கீழே தான், பசங்க மட்டும் ஏறினாங்க.
The youth were in the tree because
only small small boys they
பாக்குற ஒரு
they want to see.
will see actor.
அக்கா அக்கா நீங்க டிச்ல விழுந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் அப்புறம் என்னாச்சுங்கக்கா?
ம் அதுக்கப்புறம் எல்லாம் டிச்சில் விழுகுறோம் அப்படின்னா அங்க டிச் இருக்குன்னு தெரியும். ஆனா நாங்க டிச் இருக்குன்னு கத்துறோம். ஏன்னா இங்க பையன், இந்த சைடு பொண்ணு, அவங்க யாருமே வந்து ஒத்துழைச்சு டிச்சில இருந்து காப்பாத்துற மாதிரியே தெரியல. எல்லாருமே கை கோத்து கை கோத்து கை கோத்து கொண்டு போய் பின்னாடி தான் தள்ளுறாங்க. முன்னாடி மூவிங்ல யாருமே விடல. இப்ப டிச் இருக்குன்னு சொன்னா உயிரை காப்பாத்தணும்ல.
அக்கா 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 ஒரே நிமிஷம்க்கா. We are aware there is a ditch. We are aware there is a ditch here, but we didn't have any other option. We all fell into ditch. When we are asking for help, the volunteers who got formed, they're trying to push people behind. Nobody was coming to help us. So a lot of people fell into the ditch. People were holding each other's hand. They were trying to push the crowd in the road towards front and back.